குவாதலூப் தேவமாதாவுக்கு பிரார்த்தனை. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. குவாதலூப் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியின் விடிவெள்ளியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூரண நித்திய கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா வணக்கத்துக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கம் நிறை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பும் அடியவர்களின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை தேடுவோரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் வேதனைகளையும் வியாகுலங்களையும் குணமாக்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் துன்பங்களை போக்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிருபா கடாட்ச கண்களால் எங்களை நோக்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பையும் ஆறுதலையும் தரும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியுள்ளோரை தேர்ந்து கொள்ளும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடியோர்களை கருணையால் உயர்த்தும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை பாதுகாக்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களை ஆதரிக்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் சந்தோஷத்தின் ஊற்றே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அச்சிஷ்ட யுவான் தியாகோவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கத்தக்கதாக சர்வேசனுடைய அச்சிஷ்ட மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குவாதலூப் அன்னையே, விண்ணக ரோஜா மலரே, இயேசுவின் திருச்சபைக்காக பரிந்து பேசும் அம்மா, திருத்தந்தையையும் உம்மை தேடி வரும் திருச்சபையையும் பாதுகாத்தருளும். இறைவனின் அன்னையே, நித்திய கன்னிகையே, விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் துன்பத்தில் தளரா மனதையும் உமது திருமகனிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத்தாரும். எங்கள் இரட்சகரும் மீட்பருமான உமது திருமகனின் திருமுக தரிசனத்தை உமது பரிந்துரையால் நாங்கள் காணும் வரை எங்கள் இருதயங்களை அன்பினால் பற்றி எரிய செய்தருளும். ஆமேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.